Hello friends, welcome to Vidya Views.
December மாதம் குளிர்காலத்தில் சண்டே மார்னிங் காலையில் எழுந்திரிச்ச உடனே சூடான இட்லியும் சிக்கன் குழம்பும் இருந்தால் அதை விட டேஸ்டான விஷயம் வேறு என்னங்க இருக்க முடியும். சிக்கன் குழம்பு செய்கிறதுக்கு மூணு பெரிய வெங்காயம், ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளியும் நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். முக்கால் கிலோ போல் நான் சிக்கனை கழுவி வச்சுருக்கேன். இந்த சிக்கன் குழம்பு குக்கரில் சட்டுன்னு நம்ம செய்யலாம். அதுக்கு முதல்ல நமக்கு கொஞ்சம் மசாலா விழுதுலாம் தேவைப்படும். அதை அரைச்சிக்கிறதுக்கு நான் ஒரு பேனில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கிட்டேன். எண்ணெய் சூடான பிறகு ஒரு காஞ்ச மிளகாய், ரெண்டு துண்டு பட்டை, மூணுலேருந்து நாலு கிராம்பு, மூணு ஏலக்காய், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லி, இது எல்லாத்தையும் சேர்த்து ஒன்றா வதக்கிக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கசகசா சேர்த்துக்கோங்க. இது போட்ட உடனே டக்குன்னு எல்லாம் பொரிஞ்சு வரும். இதையும் ஒரு பத்துலேருந்து இருபது செகண்ட் போல் வறுத்துக்கோங்க. அடுத்து ஒரு சின்ன சைஸ் வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. உங்ககிட்ட சின்ன வெங்காயம் இருந்ததுன்னா ஆட் பண்ணிக்கோங்க. இது கூடவே ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இதையும் வறுத்துக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவு துருவின தேங்காயும் நான் சேர்த்துக்கிறேன். இதையும் ஒரு ரெண்டு நிமிஷம் போல் வதக்கிக்கோங்க. இப்போ தேங்காயோட கலர்லாம் மாறிடுச்சு. ஸோ அடுப்பு அப்படியே ஸ்விட்ச் ஆஃப் பண்ணி ஆற விட்டுடுங்க. இது எல்லாம் ஆறின உடனே மிக்சி ஜாரில் போட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு விழுது போல் அரைச்சி எடுத்துக்கோங்க. குக்கரில் ஒரு மூணுலேருந்து நாலு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் சூடான பிறகு ஒரு துண்டு பட்டை, அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ரெண்டுத்தையும் சேர்த்து வறுத்துக்கோங்க. இப்போ இது கூட நம்ம கட் பண்ணி வச்சுருந்த வெங்காயத்தை சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ இது கூடவே நான் அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். அடுத்து உப்பு சேர்த்துக்கலாம்.
இது எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். அடுத்து ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணி பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ தக்காளியும் சேர்த்துக்கோங்க. இதையும் வதக்கிக்கோங்க. இப்போ இது கூடவே நாம் அரைச்சி வச்சிருந்த விழுதை சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணி ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் போல் வதக்கிக்கோங்க. இப்போ நான் காரத்துக்கு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். அடுத்து கலருக்கு கொஞ்சமாக காஷ்மீரி மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். இப்போ இது கூடவே சிக்கன் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து விட்டுடுங்க. இப்போ நான் சிக்கன் வேகிறதுக்கு ஒரு அரை கப் அளவுக்கு தான் தண்ணி விடுறேன். ஏன்னா குக்கரில் வேக வைக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக சிக்கன்லேருந்து தண்ணி வரும். இப்போ இது எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. இப்போ குக்கரை க்ளோஸ் பண்ணி விசில் போட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு மூணே விசில் விட்டு ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ மூணு விசில் வந்துடுச்சு. விசிலை எடுத்துட்டு எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாம். பார்க்கவே சூப்பராக கலர்ஃபுல்லாக இருக்குது. இது கூட கொத்தமல்லி தழை தூவிக்கோங்க. இதை வந்து இட்லி, தோசை, அப்புறம் சாதம் இப்படி எல்லாத்துக்குமே நீங்கள் சாப்பிடலாம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இன்றைக்கி எங்கள் வீட்டில் காலையிலேயே இட்லி கூடவே chicken kulambu. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.